ஹெச் ராஜா அவர்கள் தமிழக அரசியலில் ஒரு குழப்பவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய அரசியல்வாதியாக இருக்கிறார் தேசிய பார்வையும் அவரிடத்தில் தெளிவாக இல்லை மாநில அரசியல் குறித்த பார்வையும் அவரிடத்தில் தெளிவாக இல்லை வாய்க்கு வந்தபடி எதையாவது அரசியல் ஆதாயம் கருதி பேசுவதே அவருடைய வாடிக்கையாக இருந்து வருகிறது சனாதன கருத்தியல் என்ன என்பது குறித்து தலித்துகளின் பார்வையிலிருந்து அவர் புரிந்து கொண்டால்தான் என்னுடைய வாதங்களையும் அவரால் புரிந்து கொள்ள முடியும் ஏற்றுக்கொள்ள முடியும் அவருக்கு திமுக வெறுப்பு இருக்கிறது தலித் மற்றும் பழங்குடி மக்கள் மீதான வெறுப்பு இருக்கிறது வெறுப்பு அரசியலால் வளர்ந்த ஒரு தலைவர் எச் ராஜா இதுவரையில் இந்த ஆணவக் கொலைகளை கண்டிக்கிற மனசாட்சி கூட அவருக்கு இல்லை இவ்வளவு கொடூரமான படுகொலையை பாஜக அதிகாரபூர்வமாக கண்டித்திருக்கிறதா என்றால் இல்லை இந்தியா முழுவதும் நடக்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நடக்கிற ஆணவ கொலைகளுக்கு திமுக பொறுப்பு என்றால் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற ஆணவ கொலைகளுக்கு யார் பொறுப்பு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நடைபெறுகிற ஆணவ கொலைகளுக்கு யார் பொறுப்பு இது காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற ஒன்றாக இருக்கிறது இந்த வரலாற்று பின்னணியை உணராமல் எடுத்தேன் கவித்தேன் என்று பேசுவதே அவருடைய வாடிக்கை ஆகவே அவருக்கு என்ன விளக்கம் சொன்னாலும் புரியாது

பொது இடத்திலே அனுமதி பெறுவது இயலாத ஒன்றாக இருக்கிறது ஆகவே பட்டா நிலம் வாங்கி அந்த இடத்திலே சிலையை நிறுவதற்கு தோழர்கள் முயற்சித்து வருகிறார்கள் வந்து மன்னர் மத்திய அரசு வந்து அதுக்கான பெயர் மாற்றத்தை ஈடுபட்டது இது விடுதலை கட்சியினுடைய பார்வை என்னவா இருக்க அது பற்றி முழுமையான தகவல்கள் இல்லை பெயர் மாற்றம் செய்வது பாஜகவின் வாடிக்கையாக இருந்து வருகிறது பழைய வரலாறுகளை எல்லாம் அவர்கள் சனாதனப்படுத்தி வருகிறார்கள் அதுபோன்ற முயற்சியாக இருந்தால் அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்காது